இராஜபாளையத்தில் போதிய விலை இல்லாத நிலையில் மா விவசாயிகள் வேதனை. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மாங்காய்களை விற்க தமிழக அரசு அனுமதி வழங்க கோரியும், மறுக்கும் பட்சத்தில் சாலை மறியலில் ஈடுபடுவோம் எனவும் விவசாய சங்கம் முன்பு மாவட்ட தலைவர் அறிவிப்பு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் அதிக அளவில் மா விவசாயத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான ராஜபாளையம் பகுதியில் ஐயனார் கோவில், ராக்காச்சி அம்மன் கோவில், செண்பகத்தோப்பு, வத்ராயிருப்பு, கன்சாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மா விவசாயிகள் இருந்து வருகின்றனர். குறிப்பாக பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் மா விளைச்சல் அதிக அளவில் இருக்கும். கடந்த ஆண்டு விளைச்சல் குறைவாக இருந்தது, விலையும் அதிகமாக இருந்தது. இந்த ஆண்டு விளைச்சல் அதிகமாக இருக்கிறது, ஆனால் விவசாயிகளுக்கு விலை இல்லை என விவசாயிகள் வேதனையில் உள்ளனர். குறிப்பாக தற்போது கொரோனா தொற்றின் காரணமாக ஊரடங்கு அமலில் உள்ளதால் விவசாயிகள் மாங்காய்களை பறித்து கொண்டு வந்து மொத்த விற்பனை நிலையங்களில் விற்பனை செய்யும் பொழுது மொத்த விற்பனை நிலையத்தில் ஏலம் எடுக்கும் வியாபாரிகள் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து முதல் நாற்பது ரூபாய் வரை போகக்கூடிய சப்பட்டை, பஞ்சவர்ணம் உள்ளிட்ட மாங்காய்களை ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை மட்டுமே ஏலம் எடுப்பதால் போதிய விலை இல்லாமல் விவசாயிகள் வேதனைப்பட்டு வருகின்றனர். ஆகையால் தமிழக அரசு மா விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் விற்பனை செய்யவும், கிராம பகுதியில் கொண்டு சென்று விற்பனை செய்வதற்கும் அனுமதி வழங்க வேண்டும். இல்லை என்றால் சாலை மறியலில் ஈடுபடுவோம் என தமிழக விவசாய சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு விவசாயிகள் மாங்காய்களை விற்பனை செய்ய அனுமதிக்க வேண்டும், கேரளாவுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய மாங்காய் வண்டி செல்வதற்கு இ பாஸ் வழங்க முன்வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர்.
மரசம், நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை செம்பகத்தில் ஒரு பதினஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்ணுறேன். முப்பது ஆண்டு காலமாக நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் சந்திச்சதே இல்லை. ஏன்னா எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வட்டம் பத்து மருந்து பதினோரு மருந்து அடித்து சந்தையை ரொம்ப கஷ்டப்பட்டோம். புழுவை எங்களால் சாகடிக்கவே முடியல. நாங்கள் தோட்டக்கலையில் சொல்லி எவ்வளவோ எங்களுக்கு உதவி பண்ணி பார்த்தோம், அப்பயும் புழுவை கட்டுப்படுத்த முடியல. அப்படி இருக்கிற ஒரு இருபது பர்சன்ட் தான் காய்ச்சிருக்கு. கிட்டத்தட்ட விருதுநகர் மாவட்டம் மொத்தத்தில் இருபது பர்சன்ட் தான் காய்ச்சிருக்கு. அதுலேயும் இந்த பத்து மணி லாக்டவுன் ஆன உடனே மதுரையும் சரி ராசவளையும் சரி மாங்காய் கொண்டு வராதீங்க, எங்களால் விற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க நிலைமை சொல்லிட்டாங்க. இங்கே யாருமே கேட்க நாதி இல்லை. எங்கள் பழத்தை பூரா இன்னைக்கு விற்க முடியாம சும்மா ரோட்டில் தட்டின மாதிரி எங்கள் மாம்பழத்தை தட்டிட்டாங்க பூரா, ஒன்றுமே விற்க முடியல. அதனால ஏ நாங்கள் பறிச்ச கூலி கூட எங்களுக்கு வந்து சேரலை. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு பத்து இதுதான் ஏலம். ஆமாம், இப்போ ஒருத்தருமே கேட்க ஆளே இல்லை. நானும் பார்த்தேன், கேரளாக்காரங்க வருவாங்க, வெளியூர்காரங்க எல்லாம் வருவாங்க, ஒருத்தருமே வரல. அப்போ கேட்க ஆள் இல்லை.
விலை எவ்வளோ விலை எவ்வளோ போகுது?
பேசியிருக்கோம். விலை வந்து இன்னைக்கு அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் தான் இங்கே ஏலம் போயிருக்கு. ஆனால் வெளியில வந்து என்ன விலையோ விற்க என்னமோ விற்குது. ஏன்னா அவங்க சில்லறையில் விற்க எங்கிட்ட வந்து விற்கிறாங்க. இப்போ நாங்கள் கேட்குற எங்கள் கோரிக்கை என்னன்னா, மாம்பழத்தையும் இந்த பழத்துகளையும் ஆறு டு ஆறு ஆமாம், இது கிராமம் கிராமமாக எங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துடணும். நீ எங்கே கொண்டு போனாலும் சரி, விவசாயம் சொல்கிறாங்க. மத்தியில் மாநிலம் என்ன சொல்கிறாங்கன்னா, டிவி தினம் பார்க்குறேன், விலை பொருளை எங்கேனாலும் கொண்டு கொண்டு சொல்கிறாங்க. இது அஞ்சு டு ஆறு எங்களுக்கு பழத்தை எங்கனாலும் தள்ளு வண்டியோ, அது டிராக்டர் வண்டியோ, இல்லை ஆட்டோவோ டாட்டாசியோ எங்கேனாலும் கிராமம் சந்து வந்து எல்லாம் கொண்டு நாங்கள் கடையில் போடலை, கூட்டம் கூட்டலை, தெரு தெருவா நாங்கள் விற்றுறோம். எங்கள் விற்ற சரக்காக்குறோம். அதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் பிழைப்போம். இல்லைன்னா அப்படியே நாங்கள் அழிஞ்சு.